கோபாலு, நீங்க வர வேண்டியதுதானே?
போக்கிரி பொங்கல் பார்த்துருப்பீங்க, போலீஸ் பொங்கல் பார்த்துருக்கீங்க. இதான்டா போலீஸ் பொங்கல். ஆக்சுவலாக இவங்க எல்லாரையும் ஒன்றா நிற்க வச்சு நம்ம எல்லாருக்குமா சேர்ந்து பொங்கல் வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்கிற மாதிரி பண்ணணும் தான் நினச்சேன். பட் இருந்தாலும் அது ரொம்ப கண்ணு பற்றுமோ அப்படின்றதுனால அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணலை. ஆக்சுவலி இவங்க எல்லாருமே வந்து போலீஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்கவங்களும் சாரி கட்டியிருக்கவங்களும் சுடிதார் போட்டிருக்கவங்களும் மஃப்டியில் இருக்கிற அத்தனை பேருமே போலீஸ். இது ரெகுலராக போகிற ஒரு ரோடு தான், சேத்பட் ரோடு. அந்த இதில் பிரிட்ஜை தாண்டி அப்படியே போகிற அந்த ஒரு சிக்னல் இருக்கும், ஹாரிங்டன் ரோட் சிக்னல். அங்கே திடீர்னு பார்த்தா கும்பலாக இருந்தாங்க. ஏடா கும்பலாக இருக்காங்க, ஏதாவது ஆக்சிடெண்ட்டா, யாருக்காவது அடிபட்டுருச்சா அப்படின்னு போய் பார்த்தா யாருக்கும் அடியெல்லாம் படல. பானையில் அரிசியை படியில் அளந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பொங்கல் செலிப்ரேஷன். ஆக்சுவலி இதை பண்ண பார்த்த உடனே போலீஸை பார்த்தீங்களா, பொறுப்பு இல்லாமல் எப்படி டியூட்டி டைமில் லூட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு தயவுசெய்து எவனும் தாவிக்கிட்டு வந்துடாதீங்க. ஏதாவது நியூ இயர் அன்னைக்கு குடிச்சிட்டு ஆட்டம் போட்டு ஹாப்பி நியூ இயர்னு சொன்னால் அது தப்பு. பொங்கல் செலிப்ரேஷன் எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க. உங்கள் இருக்க தமிழ்நாடு கொண்டாடாத இடம் இது பொங்கல் செலிப்ரேஷனு. ஏதோ அவங்க இந்த முறை ஆக்சுவலி இது நான் இந்த முறை தான் இங்கே இருக்கிறேன், அதனால் இதை பார்க்கக்கூடிய மேபி அவங்க வருஷம் வருஷம் இதை பண்ணியிருக்கலாம். பட் அதை பார்க்குறப்ப மனசுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு செலிப்ரேஷனை ஷேர் பண்ணுறது தான் சார் உண்மையிலே செலிப்ரேஷன். அந்த இடத்துல அவங்க அத்தனை பேரும் கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் மறந்துட்டேன். இதில் வெறும் ஆக்சுவல் போலீஸ் மட்டும் இல்லை, அந்த இடத்துல அந்த வாலண்டியர்ஸ் இருப்பாங்க, அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணுற வாலண்டியர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்துல பொங்கல் உண்மையிலே அவங்க அந்த ஒரு சந்தோஷம் வாங்கல. உண்மையிலே சார் அவங்கள்ட்டலாம் அந்த சந்தோஷம்லாம் ரொம்ப கம்மி. நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் அவங்கெல்லாம் ரொம்ப நினச்ச நேரத்துக்கு ஜாலியாக என்ன வேணாலும் லீவ் எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், யாரை வேணாலும் பிடிக்கலாம், எவ்வளோ வேணாலும் காசு வாங்கலாம். பட் அதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கும் ஏகப்பட்ட சங்கடங்கள், செலிப்ரேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை எதுவுமே இல்லாமல் தான் இருந்திருக்கு. ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு நமக்கு தீபாவளி பொங்கல்லாம் வீட்டில் கொண்டாடுவோம். தீபாவளி பொங்கல்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லா நேரமும் வீட்டு, அதை வேணும்னா போயிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வரலாம், அவ்வளோதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் செலிப்ரேஷன் இல்லை. ஆக்சுவலி இவங்க அத்தனை பேரும் ஒன்றா உட்காந்து மேபி அந்த பொங்கலை ஸ்டேஷனுக்கு மட்டும் இல்லாமல் வர்றவங்களுக்கும் அவங்க கொடுக்கலாம், அது யாருக்கு தெரியும். ஆனால் அதை பார்க்குறப்போ அதை கொண்டாடுறப்போ அவங்கள்ட்ட அந்த ஒரு மொமெண்ட் இருக்குது இல்லைங்களா, உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது இப்படியும் இவங்க ஆக்சுவலி இதுதான் இவங்களோட ஒரிஜினல், இதுதான் இவங்களோட ஒரிஜினல். சாதாரணமாக டியூட்டியில் இல்லாமல் யூனிஃபார்ம் இல்லாமல் நார்மலாக இருக்கிற டைமில் அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களும் ஜாலியாக இருப்பாங்க, அவங்களும் செலிப்ரேட் பண்ணுவாங்க, அவங்களும் சிரிப்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு விஷயம். ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் அந்த இடத்துக்கு அவங்க போகிறப்ப அவங்களால வந்து அவங்கள மாதிரி அவங்களோட நேச்சுரலாக எப்படி இருப்பாங்களோ அவங்க அங்கே இருக்க முடியாது. அவங்க அந்த அந்த இடத்துக்கு மாறி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அவங்களுக்கும் எல்லாம் உண்டு. இந்த பொங்கல் அவங்க சார்பாக இந்த பொங்கல் அத்தனை பேருக்கும் நல்ல பொங்கலாக அமையட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு மொமெண்ட்டையும் ரசித்து என்ஜாய் பண்ண ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் மேக் it memory.